மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to the show Manjal Veyil Maalai. So வழக்கம் போல நம்மளோட இந்த ஷோல 4 செக்மெண்ட்ஸுமே சூப்பரான விஷயங்களோட உங்களுக்காக காத்துட்டே இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனம் பார்த்துட்டு இருக்கோம், அதோட பெனிஃபிட்ஸும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு என்ன யோகாசனம் சொல்லி தர போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து அதோமுக கப்போட்டாசனா. அதோமுகம் தான் டவுன்வர்ட் ஃபேஸ் பண்ணுறது. கப்போட்டாசனானா பிஜியன் போஸ். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சில பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். இப்போ பத்தகோண ஆசனா பண்ணிடலாம். பத்தகோண ஆசனானா பட்டர்ஃப்ளை போஸ். கால்கள் வந்து ரெண்டு இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. கைகள் நல்லா இப்படி கோத்துக்கோங்க. வச்சுட்டு உங்களோட எல்போ பகுதியோ எல்போ வந்து நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. முதுகு தண்டு நேராக இருக்கணும். அப்படியே வந்து காலை கீழே வைக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது கப்போட்டாசனா வந்து நம்ம பண்ண போகிறோம். கப்போட்டாசனானா இப்படி இருக்கு இல்லையா, ஒரு காலை வந்து நம்ம இப்படி வைக்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி பத்த கோண ஆசனால வச்சோமோ ஒரு கால் வந்து அது மாதிரி வைக்க போகிறோம். இன்னொரு காலை வந்து ஃபுல்லாக வந்து திருப்ப போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இப்படி இந்த பக்கமாக திரும்பிட்டு வலது பக்கமாக திரும்பிட்டு இந்த காலை வந்து நல்லா இப்படி கொண்டு வரணும். இப்போ இப்படி நம்ம கால் இப்படி வளைஞ்சு இப்படி இருக்கும் இல்லையா, இந்த காலை கொஞ்சம் இப்படி பின்னாடி கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு இந்த முட்டி பகுதி வந்து கீழே இருக்கணும். இந்த கால் பகுதி இப்படி நல்லா நேராக இருக்கணும். டோ வந்து ஃப்ளாட்டன் பண்ணி வச்சுருக்கணும். இந்த கால் கிட்ட ஆங்கிள் கிட்ட வந்து நல்லா இப்படி இருக்கணும். இந்த கால் வந்து இப்படி நல்லா இது கிட்ட வரணும். வச்சுட்டு இந்த கை இப்படி திரும்ப போகிறோம். நேராக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து கப்போட்டாசனா. உங்களோட இடுப்பு பகுதி, இடது பக்கம் இடுப்பு பகுதி உங்கள் வலது காலில் இந்த குதி காலில் வந்து படுற மாதிரி வைக்கணும். அப்போ தான் பொசிஷன் வந்து கரெக்டாக இருக்கும். சில பேர் வந்து இப்போ அதாவது வந்து திரும்பாமல் இப்படியே வச்சுருப்பாங்க. நீங்கள் முழுமையாக திரும்பணும். ஃபுல்லாக இப்படி திரும்பிட்டு இந்த பாருங்கள், இப்போ வந்து இடுப்பு பகுதி வந்து இதில் பட்டுடுச்சு. அதே மாதிரி இந்த காலும் வந்து நல்லா இப்படி திருப்பி இப்படி வைக்கணும். இதில் தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. கால் வந்து இப்படி மடக்கி இந்த 7 போஸ் மாதிரி இப்படி மடக்கிற மாதிரி இப்படி வச்சுருப்பாங்க. அப்படி இல்லாமல் நேராக அப்படி வரணும். வந்துட்டு இப்படி இருக்கலாம். கைகள் நல்லா இந்த பக்கம் இப்படி கொண்டு வந்துருங்க. முதுகு தண்டை வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க நேராக வைக்கிறதுக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போது ஆசனால வந்து அதோமுக கப்போட்டாசனா. அதோமுக வந்து அப்படியே வந்து நம்ம ஃபார்வர்ட் பெண்ட் பண்ண போகிறோம். கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே முன்னாடி குனிஞ்சிடலாம்.
கைகள் வந்து நல்லா மேலே முன்னாடி நீட்டிடலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதிலே வந்து ஒரு சில வேரியேஷன்லாம் இருக்குது. இப்போ எப்படி வந்து நம்ம நேராக வந்து படுத்துட்டு கைகள் வந்து நேராக வச்சிருந்தோம், அதே மாதிரி இப்போது இடது பக்கமும் வலது பக்கமும் பண்ணலாம். இப்போ அது பண்ணுறலாம், பார்த்துடலாம் எப்படின்ட்டு. அதே மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கைகளில் வந்து இப்படி கொண்டு வரணும். இடது பக்கமாக உங்களோட அப்பர் பாடி மட்டும் கொஞ்சம் நல்லா இப்படி சைடில் இப்படி வந்துடும். கால் பகுதி எல்லாமே வந்து கீழே இப்படி ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும். கைகள் வந்து இப்படி நேராக வைக்கிறதுக்கு பதில் இப்போ வந்து நம்ம இடது பக்கத்தில் வைக்கிறோம். தலையை கீழே வச்சிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம வலது பக்கம் பண்ண போகிறோம். அதாவது உங்கள் மார்பு பகுதியை வந்து இந்த கால் மேலே இப்படி படுக்க வச்சுட்டு கைகள் வந்து முன்னோக்கி நீட்ட போகிறோம். தலை முடிஞ்சால் கீழே வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இந்த காலை வந்து நம்ம இடது பக்கத்தில் வந்து செய்ய போகிறோம். ஒரு கால் இப்படி வச்சுருங்க. இந்த காலை வந்து இந்த கால் பகுதி நல்லா இப்படி வைக்கணும். வச்சுட்டு வலது காலை திருப்பணும். நல்லா இப்படி வைக்கும் போது உங்கள் வலது கையை வச்சு நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பினா உங்கள் முட்டி பகுதி இப்படி கீழே வரும். டோ வந்து ஃப்ளாட்டாக வைக்கணும். இங்கே உங்களுக்கு கால் பகுதி வந்து இப்படி இருக்கக்கூடாது, இப்படி வரணும். கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அப்போ தான் அலைன்மெண்ட் கரெக்டாக வரும். இப்போ அதே மாதிரி நம்ம வலது இடுப்பு பகுதி வந்து இந்த குதிக்காலில் வந்து படணும். இப்போ வந்து கைகள் முன்னோக்கி நீட்டிடலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அதே மாதிரி இப்போது இடது பக்கமும் வலது பக்கமும் கைகள் நீட்டிடலாம். இடது பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது பக்கம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது அதோமுக கப்போட்டாசனம்.
அதோ முக கப்போட்டாசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம பயிற்சி ஆசனம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதாவது பத்த கோணாசனம் பார்த்துட்டு இருந்தோம், பட்டர்ஃப்ளை. அது வந்து நம்ம நிறைய வந்து செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம டெய்லி ப்ராக்டிஸில் கண்டிப்பாக வந்து ஒரு சில ஆசனங்கள் வந்து இருக்கணும். அதில் ஒன்று தான் முக்கியமானது தான் இந்த பத்த கோணாசனம். இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட கிராயின் ஏரியாஸ் வந்து ரொம்பவே நல்ல எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரெச்சஸ் கிடைச்சிரும், நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைச்சிரும், ஹிப்புக்கு வந்து நல்லா வந்து மொபைலிட்டி நல்லாவே வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கு அப்புறமேட்டு வந்து நம்ம பிஜிஎன் போஸ் பண்ணும்போது, அதாவது கப்போட்டாசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த அலைன்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதை நம்ம சொன்ன மாதிரி ஒரு கால் மடக்கி வச்சுட்டு இன்னொரு கால் வந்து பின்னாடி நீட்டும் போது அதோட தொடை பகுதி நல்லா கீழே இருக்கும், முட்டி பகுதியும் நல்லா கீழே வந்துட்டு கால் வந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். அந்த டோ வந்து நல்லா பாயிண்ட் பண்ணணும். ஸோ that வந்து உங்கள் ஆங்கிள் வந்து கீழே படுற மாதிரி இருக்கணும். ஃபுல்லாக அந்த பின்னாடி கால் நேராக இந்த மாதிரி இருந்தால் மட்டுமே அந்த அலைன்மெண்ட் கரெக்டாக இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பண்ண முன்னாடி ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட இடது கால், இப்போ வலது கால் மடிச்சிருக்கோம்னா இடது இடுப்பு வந்து அதோட ஹீலில் வந்து பட்டிருக்கணும். பட்டுட்டு வந்தால் உங்களுக்கு கரெக்டாக அலைன்மெண்ட் வரும். நம்ம ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நம்மளோட அப்டமன் ஆர்கன்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம கையை எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது வந்து நம்மளோட ஸ்பைனும் சேர்த்து நல்லா வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். அதனால முதுகு தண்டுக்குமே வந்து ரொம்பவே நல்லது. இது அப்படியே வந்து வலது பக்கம் பண்ணோம்னா இடது பக்கமும் பண்ணிடணும். அதே மாதிரி கரெக்டாக பார்த்து பண்ணிடலாம். இப்போ ஒரு வந்து சில வினாடிகள்லாம் பண்ணியிருப்போம். இது வந்து நம்ம நிறைய நிறைய நேரம் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா வந்து அந்த பலன்கள் வந்து நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இது செஞ்சு முடிச்சிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவர் பயிற்சிகள் வந்து நம்ம செய்யலாம். அதாவது கால்களை வந்து ஜஸ்ட் நீங்கள் ஆட்டி விட்டாலே போதும். அல்லது வந்து நீங்கள் பத்துக்கோணாசனாலே உட்காந்துக்கலாம், இல்லை பத்மாசனம் மாதிரி ஏதாவது போட்டு வந்து நீங்கள் உட்காந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பேக் பெண்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணோம், அப்படியே வந்து பேக் பெண்ட் பண்ணலாம். இதில் எந்த போஸ்லேயே வந்து பண்ணலாம். இந்த அதுவும் முக கப்போட்டாசனம் இருக்குல்ல, கப்போட்டாஸ் பீஜன் போஸ் பண்ணிவிட்டு அது அப்படியே வந்து ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணாமல் பேக் பெண்ட் மட்டும் பண்ணலாம். அப்படியும் பண்ணலாம். அதாவது ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி வந்து அப்படி மாறுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு இடுப்பு வலிக்கிற மாதிரி இருந்தால் அவங்க டக்குன்னு பேக் பெண்ட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இந்த ஆசனம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
English அப்படிங்கிற ஒரு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் அப்படின்னே சொல்லலாம். உலகம் ஃபுல்லாக இந்த லாங்குவேஜ் தான் வந்து அதிகமாக பேசப்படுற ஒரு லாங்குவேஜாக இருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த லாங்குவேஜை எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்ன பார்க்கலான்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ரீகாலேஷன் இல்லையா, நினைவூட்டல். அதாவது நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகால் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம், எதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ டென்சஸில் நம்ம பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்தை கரெக்டாக பர்ஃபெக்டாக எப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் எப்படி பண்ணிட்டு இருக்கோம், பாசிட்டிவாக எப்படி பண்ணலாம், நெகட்டிவாக எப்படி பண்ணலாம்னு பார்த்துட்டு இருக்கோம். பாசிட்டிவ் சென்டென்சஸ் நம்ம நிறையா ஃப்ரேம் பண்ணியிருப்போம், ஏன்னா அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் ரூல் இல்லையா? ஸோ நெகட்டிவ் சென்டென்சஸும் ஈஸி தான். பட் ஆனால் நான் பண்ணலை, செய்யலை, முடிக்கவில்லை, இல்லை தொடங்கவில்லை, அந்த மாதிரிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இல்லை அப்படிங்கிறத எப்படி ஃப்ரேம் பண்ணலாம், எப்படி பேசலாம் அப்படிங்கிறதா. ஃப்ரேம் பண்ணுறதை கூட நம்ம கடகடன்னு எழுதிட்டு வந்துருவோம். அது பேசும்போது இருக்கிறது தான் நமக்கு கொஞ்சம் டஃப் கொடுக்கும் இல்லையா? ஸோ அதை எப்படி நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், டெய்லி ஒரு ஆக்ஷன் வேர்ப் பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆக்ஷன் வேர்புக்கான V1, V2, V3 மூணு ஃபார்ம்ஸையுமே பிரித்து பார்த்துட்டு இருக்கோம். எதுக்காக பார்த்துட்டு இருக்கோம்? மூணு ஃபார்ம்ஸையும் பிரித்து பார்க்கும் போது தான் ஒவ்வொன்றுத்துக்கான அர்த்தங்கள் நமக்கு புரியும். அப்போ எந்த ஃபார்மை எதுக்கு யூஸ் பண்ணோங்கிற ஒரு கிளாரிட்டி நமக்கு கிடைக்கும் இல்லையா? ஸோ அப்படி இல்லை, இன்னைக்கு ஒரு நியூ ஒரு ஒர்க் ஃபார்ம் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அந்த ஒர்க் ஃபார்மை எப்படி V1, V2, V3 எப்படி செக்ரிகேட் பண்ணி சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பார்க்கறது நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் இல்லையா? ஸோ நெகட்டிவ் ஃபார்ம்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவாக இருந்தாலும் நெகட்டிவாக இருந்தாலும் நமக்கு எது வேணும்? வேர்ப் ஃபார்ம் வேணும். வேர்ப் ஃபார்மை V1, V2, அதாவது ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிளை பிரிச்சால்தான் நமக்கு இதில் எப்படி ரூல்ல அப்ளை பண்ணுறதுன்னு தெரிய வரும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறேன், V1, V2, V3. So V1ங்கிறது stands for present இல்லையா? ஸோ அப்போ இந்த V1ன்றது வந்து எப்படி, அதாவது உங்களுக்கான V1 இன்னைக்கானது என்ன அப்படின்னா, ஸோ இதை எப்படி எல்லாரும் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்? ஸோ நாக் அப்படிங்கிறத ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். இதுல வந்து இந்த ஃபர்ஸ்ட்ல இருக்க கே வந்து சைலண்ட் நமக்கு. ஸோ அப்படி ஃபர்ஸ்ட்ல இருக்க கே சைலண்ட்ல வரும்போது என்ன சொல்லுவோம்? நாக் அப்படிங்கிறது தான். ஸோ நாக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தட்டுங்கள். ஸோ அதாவது தட்டுங்கள் அப்படின்னா என்ன? Something has to be knock இல்லையா? ஸோ ஒரு பிளேட் எடுத்து நம்ம சின்ன விளையாடுற மாதிரி தட்டிட்டு இருப்போம், இல்லை டோரை தட்டுறது. ஸோ இது எல்லாமே நாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து V2, V3 அப்படின்னு ரெண்டு சேர்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா நாக்டு அப்படிங்கிறது இடி ஃபார்ம் சேர்த்து வரும். எங்க அப்படின்னா பாஸ்ட்லையும் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இது ரெண்டுத்துலயுமே என்ன வரும்? நாக்டு அப்படின்னு சேர்ந்து வரும். அப்ப நாக்டு அப்படிங்கும் போது என்ன வரும்? தட்டியது.
அப்ப தட்டுங்கள், தட்டியது அப்படிங்கிற ஒரு வித்தியாசங்கள், நாக், நாக்டு அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த நாக், நாக்டை வந்து நம்ம எப்படி ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம், அதுவும் பாஸ்ட் பர்ஃபெக்ட்ல எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃப்ரேம் பண்றதுக்கு நமக்கு யார் வேணும்? நமக்கு சப்ஜெக்ட் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட ஆல்ரெடி சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. என்னென்ன இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் இருக்காங்க. And as per the rule of past perfect என்னது? ஏவி இல்லையா? ஏவி என்னது? AV stands for auxiliary verb. அதாவது auxiliary verb past perfect tenseல என்ன கொடுக்குறாங்க? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கறது யாரை பத்தி? நெகட்டிவ் பத்தி இல்லையா? ஸோ நெகட்டிவ் அப்படிங்கும் போது not. So நமக்கு ஒரு சப்ஜெக்ட் கிடைச்சிருச்சு. And as the rule of past perfect வந்து என்னது? ஏவியை வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணிட்டோம் ஹேடுன்னு சொல்லிட்டு. நெகட்டிவ்க்கு வந்து என்ன கொடுத்துட்டோம்? நாட்டுங்கிறத கொடுத்துட்டோம். அண்ட் இந்த ரூலை கம்ப்ளீட் பண்ற மாதிரி யார் வரணும்? ஃபைனலாக நமக்கு V3 அப்படிங்கிறவங்க வரணும். ஸோ V3ங்கிறவங்க வந்து ஸ்டாண்ட்ஸ் ஃபார் யாரு? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் இல்லையா? ஸோ இப்போ கரெக்டாக ஒரு ரூல் வந்து அழகாக ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஏவி, ஒரு நெகட்டிவ் ஃபார்ம் அண்ட் V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம். ஸோ என்ன எடுக்கலாம்? ஒரு சப்ஜெக்ட் she அப்படிங்கிறத எடுக்கிறேன்னா, ஷீ எடுக்கிறேன் அப்படின்னும் போது then the rule of auxiliary verb she had not, because since we are using negative இல்லையா, எக்ஸ்க்ளூசிவாக நெகட்டிவ் பார்க்கறதுனால she had not. அப்புறம் என்ன பண்றாங்க? பிபி என்னது? நாக்டு. அதாவது நாக்டுன்னு வரும்போது என்ன அர்த்தம் சொல்லியிருந்தோம்? தட்டியது அப்படின்னு சொல்லியிருந்தோம். She had not knocked the door. So அப்போ அவங்க என்ன பண்ணல? கதவு வந்து தட்டல. டோருங்கிறது கதவு இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணல? தட்டியது நீங்க கொடுத்துருக்கோம். ஆனா இங்க ஹேட் not கொடுத்ததால என்ன வரணும்? நமக்கு நாட் இருக்கிறதுனால தட்டவில்லை, அதாவது கதவை வந்து நாக் பண்ணல அப்படிங்கிற மாதிரி. நாட் இப்ப எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன பண்றது? She had knocked the door, அவ கதவை தட்டினாள் அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ என்ன வரலாம் இப்ப இதுக்கு? இப்போ she had not knocked, நாக்டுன்ற தட்டவில்லை இல்லையா? அப்ப த டோருங்கிறது தான் வரும். என்ன வரும்? அவள் கதவை தட்டவில்லை அப்படிங்கிறது. ஷீங்கிறது அவள் இல்லையா? அப்ப என்ன பண்ணல? கதவை தட்டவில்லை அப்படிங்கிறது முடியுது. ஸோ இதே போல நீங்க நேம்ல கூட யூட்டிலைஸ் பண்ணி எழுதலாம். இப்ப நான் என்ன பண்றேன்? Shizu had not knocked the door.
ஸோ அப்போ ஷீசு என்ன பண்ணலை? டோரை வந்து தட்டலை. ஷீசு வந்து கதவை தட்டவில்லை அப்படிங்கிறது. இதே நீங்கள் தட்டினாங்க அப்படிங்கிறதுனா இங்கே நாட் எடுத்துட்டீங்க அப்படின்னா Shizu had knocked the door. So Shizu வந்து கதவை தட்டினாள் அப்படிங்கிறது வரும். இதே நீங்கள் ஷார்ட் ஃபார்ம்ல வேணும்னா ஹேடன்ட் கொடுத்துக்கலாம். Shizu hadn't knocked the door அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். ஸோ இப்போ இந்த நாக் அப்படிங்கிறது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடியதான். Because நம்ம எல்லா இடத்துக்கு போனாலும் டோருங்கிற ஒரு விஷயத்தையோ இல்லை விண்டோங்கிற ஒரு விஷயத்தையோ நம்ம லாக் பண்ணோமா, ஓப்பன் பண்ணோமா, இல்லை யார் வந்து கதவை தட்டுறாங்கன்னு பாருங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரியான சென்டென்சஸை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் பேச ட்ரை பண்ணுங்க. பேச ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவே ஃப்ரேம் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த நாக்குன்றதை யூஸ் பண்ணி இன்னைக்கான 5 சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி வைங்க. Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட அடுத்த செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் இன்ஃபர்மேட்டிவா இந்த செக்மெண்ட்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமா சேலரி வாங்குறது யார் அப்படின்னு பார்த்தோம்னா டிம் குக் தான். எஸ், நம்ம ஆப்பிளோடைய CEO இருக்கார்ல, அவர் தான் அதிகமா சேலரி வாங்குறாராம். மாசத்துக்குன்னு கணக்கு எடுத்து வச்சோம்னா 89 கோடி ரூபாய் மாசம் வாங்குறாரு. அதே வருஷத்துக்குன்னு பார்க்கும்போது 526 கோடி சில்லறே வாங்குறாராம். ஸோ இப்படி இருக்கும்போது இந்த உலகத்திலேயே அதிகமா மாச சம்பளம் வாங்குறதோ அதிகமா சம்பளம் வாங்குறவர் இவர் ஒருத்தர் தான் சொல்றாங்க. 1997ல ஒரு மரத்துல ஒரு புள்ள 2 வருஷமா வாழ்ந்திருக்கு. இதுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. என்ன மேட்டர்னா, அந்த டைம்ல ஒரு MNC company பெரிய காட்டு அழிக்கலாம்னு பிளான் பண்ணிட்டாங்க. நிறைய மரத்தை அழிச்சுக்கிட்டே வந்தாங்க. ஆனா அப்போ 1000 வருஷத்துக்கும் பழமையான ஒரு மரம் 130 அடியில இருக்கு. அந்த மரத்தை வெட்டவே கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய போராட்டம்லாம் நடந்துச்சு. ஆனா கேட்குற மாதிரி கிடையாது, இவங்க தொடர்ந்து வெட்டிக்கிட்டே இருந்தாங்க. அந்த டைம்ல தான் ஜூலியா களத்துல இறங்குறேன்னு சொல்லி அந்த மரத்துல படபடன்னு ஏறி உட்காந்துட்டாங்க. 2 வருஷமா அந்த மரத்தை வெட்டுறதுக்கு அவங்க சுத்தமா விடலை. ஏன்னா அவங்க மேல உட்காந்துருக்கிறதுனால அதை வெட்டுறதுக்கான அனுமதியே கிடைக்காம போச்சு. அவங்களும் இறங்குற மாதிரி இல்லை. கடைசியில் இந்த மரத்தை வெட்டவே வேணாம்னு சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் அவங்க இறங்குனாங்க. இதுல ஒரு பெரிய விஷயமே நடந்திருக்கு. அந்த 2 வருஷம் நிறைய பேர் நிறைய ஹைக்கிங் பண்ணி போய் அவங்களுக்காக கஷ்டப்பட்டு மரம் ஏறி போயெல்லாம் ஃபுட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படியே தான் அவங்க உயிரும் வாழ்ந்திருக்காங்களாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெண்ணெல்லாம் இருக்காங்களாப்பா அப்படின்னு வியக்கிற மாதிரி இவங்களுடைய ஹிஸ்டரி அமைஞ்சிருக்கு. நமக்கு வரக்கூடிய முக்கால்வாசி நோய் சைனால இருந்தானே வருதுன்றாங்க. அதுக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திட்டு தான் இருக்காங்க. என்னன்னா, அங்கெல்லாம் ஆயில் ரொம்ப ரேட் அதிகம் அப்படின்றதுனால நம்மளுடைய கழிவு நீர் இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஆயிலை தனியா பிரிச்சு எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருந்துச்சு. இது உண்மையா இல்லையான்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா அந்த ஆர்டிகல் படிச்சதுக்கு அப்புறம் செம ஷாக்கா போச்சு. எஸ், சைனால நிஜமாவே ஒரு சில ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே கழிவு நீர்ல இருந்து வரக்கூடிய ஆயிலை எடுத்து ஃபில்டர் பண்ணி அதுல தான் ஆயில ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்களாம். அப்ப அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. என்னதான் அங்க இருக்கக்கூடிய ஃபுட் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட் எவ்வளவோ ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டாலும் இந்த பிரச்சனை இப்போ வரைக்கும் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதனாலதான் அங்க நிறைய நோய்கள் ஈஸியா ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை புரிஞ்சாலும் புரியாத மாதிரி அந்த மக்கள் இப்போ வரைக்கும் நடந்துக்கிறாங்க. முன்னாடிலாம் நம்ம 5 ரூபாய் காயின் இருக்கே, இந்தியன் 5 ரூபாய் காயின், அது ரொம்ப திக்கா இருக்கும். ஆனா இப்போ என்னாச்சு, ரொம்ப மெலிசாயிருச்சு. இதுக்கும் ஒரு காரணத்தை சொல்றாங்க. நம்மளுடைய ஜீனியஸான பீப்புள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 5 ரூபா காயின் நிறைய வாங்கிட்டு போய் ஷார்ட்டேஜே ஆயிடுச்சு, எங்கடா போச்சு எல்லா காயினும் சொல்லி சர்வேவே நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல தான் ஒரு மேட்டர் தெரிஞ்சிருக்கு. 5 ரூபா காயினை வாங்கிட்டு போய் உருக்கி அதுல நம்ம ரேசருக்கு யூஸ் பண்ற பிளேடு இருக்கு இல்லையா, அதுல ஒரு 7 பிளேடு வருமா, அந்த பிளேட்ஸ் எல்லாம் உருவாக்கி உருவாக்கி வித்து தனியா காசு பார்த்துருக்காங்க. 5 ரூபா காயின், அதுல பிளேடு வாங்கும்போது ஒரு பிளேடு 3 ரூபான்னு விற்கிறாங்க. 7 பிளேடு வாங்கினா அப்ப என்ன ஆச்சுன்னு பாத்துக்கோங்க. ஸோ இப்படி நிறைய லாபம் சம்பாதிக்கிறாங்கன்னு தெரிய வந்துதான் காயினுடைய டென்சிட்டியை கம்மி பண்ணி இப்போ அந்த கோல்டு கலரு டென்சிட்டி கம்மியான 5 ரூபாய் காயின்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த உலகத்தில் இருக்கிற ஸ்போர்ட்ஸ் மேன்லேயே அதிகமாக ஏர்ன் பண்ற ஸ்போர்ட்ஸ் மேன் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அது யாருமே இல்லை, ஒன் அண்ட் ஒன்லி கிறிஸ்டியானோ ரொனால்டோ தான் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோ சம்பளம்னு நான் சொல்லுவேன், நீங்க எதிர்பார்ப்பீங்க பல்லாயிரம் கோடி. அதெல்லாம் ஒன்ஸ் டென்ஸ் ஹண்ட்ரட்ஸ்ன்னு என்னால் என்னவே முடியல. அந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் இப்போ வரைக்கும் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு கிறிஸ்டியானோ ரொனால்டோ. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. இன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 23ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜூலை 23 என்ன அப்படின்னா, பாலகங்காதர் திலகர் அவர்களுடைய பிறந்த தினம். 1856ஆம் ஆண்டு ஜூலை 23ஆம் நாள் இவருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்திய விடுதலை இயக்கத்தில் மக்கள் ஆதரவு பெற்ற முதல் தலைவர் யார் என்று சொன்னால் அது திலகர் அவர்களையே சாரும். இவர்தான் இந்தியாவிற்கென தன்னாட்சியை கோரியவருங்க. தன்னாட்சி எனது பிறப்புரிமை, அதை பெற்றே தீருவேன் என்று சொன்னவர் திலகர் அவர்கள். இவருடைய வழியில் நடந்தவர்தான் வ.உ. சிதம்பரனார் அவர்கள். அதனால் இவர் தென்னாட்டு திலகர் என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுகிறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய சுதந்திர போராட்டம் குறித்து பல மேடைகளில் முதல் முதலாக முழங்க ஆரம்பித்தவர் என்று சொன்னால் அது நம்முடைய பாலகங்காதர் திலகர் அவர்களையே சாருங்க. இவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, வங்க மொழியில வந்து மராட்டா அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை வந்து இவர் எழுதினார். அதே மாதிரி கேசரி என்ற வங்க மொழியில் ஒரு பத்திரிகையும் வந்து இவர் நடத்தி வந்தாருங்க. இந்த கேசரி அப்படிங்கிற அந்த பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளில் வந்து மிக அதிக விற்பனைக்கு வந்து நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பாலகங்காதர் திலகருடைய வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 முதல் 10 நாட்கள் வந்து சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தங்கி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே சுதந்திர போராட்டத்தை ஏற்படுத்துவதற்காக கணபதி உற்சவம் என்ற நிகழ்ச்சியையும் இவர் நடத்தினாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி உற்சவம் என்ற நிகழ்ச்சியையும் வந்து மக்களை வந்து ஒன்று சேர்ப்பதற்காக, விடுதலை குறித்து அவர்கள் அறிந்து கொள்வதற்காக இது போன்ற நிகழ்ச்சிகளை வந்து அவர் நடத்தினாருங்க. இந்த போராட்டத்திற்கு உறுதுணையாக வந்து வங்கத்தைச் சேர்ந்த விபின் சந்திரபால் மற்றும் பஞ்சாப்பை சேர்ந்த லாலா லஜபத ராய் போன்ற வந்து பல பேர் வந்து இதற்கு வந்து துணை நின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி வந்து விடுதலை இயக்கத்திற்காக முதன் முதலாக மக்களை ஒன்றிணைக்க பல கட்ட போராட்டங்களை நடத்தியவர் தான் நம்முடைய திலகர் அவர்கள். இவருடன் வந்து வஉசி மற்றும் அரவிந்தர் போன்ற பல தலைவர்கள் இணைந்து போராடினர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் ஒரு மிகச்சிறந்த ஒரு தேசியவாதியாகவும் மற்றும் சுதந்திர போராட்ட வீரராகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திலகர் அவர்கள் விளங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 23 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா தாதா சங்கர் பாந்தோபாத்யாய் அப்படிங்கிற அவர்களுடைய வங்க எழுத்தாளருங்க. 1898ஆம் ஆண்டு இவர் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 65 புதினங்களையும் 45க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் 4 கட்டுரை நூல்களையும் 4 இலக்கிய நூல்களையும் வந்து இவர் எழுதியிருக்கிறாருங்க. இவருடைய இலக்கிய பணிகளுக்காகவே இவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது, ஞானபீட விருது போன்ற பல விருதுகளை வந்து நம்முடைய தாதா சந்திராபாய் அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1975ஆம் ஆண்டு இந்த ஜூலை 23ஆம் நாள் தான் நம்முடைய நடிகர் சூர்யா அவர்களுடைய பிறந்த தினமும் கொண்டாடப்படுகிறதுங்க. மிகச்சிறந்த ஒரு நேருக்கு நேர் படத்தில் வந்து இவர் அறிமுகமானார். இவர் வந்து 100 பிரபலங்கள், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவின் இந்த போர்பஸ் பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய 100 பிரபலங்கள், அதாவது வருவாயை கொண்டு அதிக சம்பாதிக்கக்கூடியவர்கள் யார் என்ற பட்டியலில் வந்து ஒவ்வொரு வருடமும் வெளியிடுவாருங்க. அதில் வந்து 6 முறை வந்து நடிகர் சூர்யா அவர்கள் இடம் பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிதாமகன் படம் தான் இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமைந்த படம். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கஜினி, காக்க காக்க, ஆறு போன்ற பல வெற்றி படங்களில் தன்னுடைய நடிப்பு திறமையால் அனைவராலும் பாராட்டப்பட்டு வருபவர் தான் நம்முடைய நடிகர் சூர்யா அவர்கள். அவருடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 23ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த செக்மெண்ட்ஸ்ல எல்லாமே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.